திருச்சியில் ஆவின் பால் பண்ணையிலிருந்து பால் பாக்கெட்டுகள் விநியோகம் செய்ய பயன்படுத்தப்படும் வேன்களுக்கு கடந்த சில மாதங்களாக வாடகை தராததால் வேன் உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் இஸ்லாம் இணைகிறார். இஸ்லாம், விவரங்கள்.
திருச்சி கொட்டப்பட்டு பகுதிகளில் ஆவின் பால் பண்ணை வந்து செயல்பட்டு வருது. இந்த பால் பண்ணையில வந்து திருச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு வந்து பால் பாக்கெட்டுகள் வந்து விநியோகம் செய்யப்படும். ஒரு நாளைக்கு வந்து சுமார் 1 லட்சத்து லிட்டருக்கு அதிகமான பால் தயாரிக்கப்பட்டு பாக்கெட்டுகள் மூலமாக விநியோகம் வந்து செய்யப்படும். அப்படி விநியோகம் செய்யப்படுவதற்காக வந்து வாடகை வேன்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வேன்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே வாடகை தரவில்லை என கூறப்படுகிறது. அதன் காரணமாக 44 வேன்கள், அதை இந்த பாலை விநியோகம் செய்ய 44 வேன்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த 44 வேன்களின் உரிமையாளர்கள் இன்று திடீரென வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. சுமார் காலை 4 மணி அளவிலே இந்த பாலை வந்து பால் பாக்கெட்டுகளை எடுத்து சென்று பாலகங்கள், ஆவின் பூத்துகள், கடைகள் உள்ளிட்டவற்றுக்கு வந்து விநியோகம் செய்யப்படும். ஆனால் இன்று திடீரென வேலை நிறுத்த போராட்டத்தில் வந்து அவர்கள் ஈடுபட்டனால பால் விநியோகம் செய்வதில் வந்து காலதாமதம் வந்து ஏற்பட்டுச்சு. அவர்கள் நீண்ட நேரம் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க. தொடர்ந்து ஆவின் பால் பண்ணையுடைய அதிகாரிகள் அவர்களை அழைத்து வந்து பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினாங்க. இதற்கிடையே வந்து பால் விநியோகம் செய்ய தாமதமாகறதுனால பால் முகவர்கள் ஆங்காங்கே இருந்து தங்களுடைய சொந்த வாகனங்கள்ல அல்லது வாடகை வாகனங்கள்ல வந்து அவர்களுக்கு தேவையான பால் பாக்கெட்டுகளை வந்து மொத்தமாக வந்து எடுத்து சென்றுட்டு இருந்தாங்க. இதற்கிடையே அவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்றுச்சு. அந்த பேச்சுவார்த்தையில இது போல வந்து திடீரென வந்து போராட்டம் வந்து நடத்தக்கூடாது, ஏன்னா எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி போராட்டம் நடத்துவதால வந்து பொதுமக்களுக்கு வந்து மிகுந்த பாதிப்பு வந்து ஏற்படும். இது போல எந்த ஒரு இனிமேல் வந்து நடத்தக்கூடாது என அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுச்சு. அதே போல வேன்களின் ஓட்டுநர்கள் மற்றும் அவர்களுடைய உரிமையாளர்கள் வந்து வாடகை வந்து நிலுவைத் தொகை இல்லாமல் வந்து சரியான முறையில வந்து மாதம் மாதம் வந்து வாடகை செலுத்த வேண்டும் ஏன்னா அவர்களுடைய தரப்பில் வந்து கோரிக்கை வந்து வைக்கப்பட்டுச்சு. இரு தரப்பிலும் வந்து பேச்சுவார்த்தை வந்து முடிவடைந்த நிலையில இன்றைய வந்து நிலுவைத் தொகை எவ்வளவு பாக்கி இருக்கிறதோ அந்த நிலுவைத் தொகை வந்து வழங்குவதற்கான உரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என அதிகாரிகள் தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த போராட்டம் வந்து கைவிடப்படுவதாக வந்து வேன் ஓட்டுநர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப இருந்த போதும் வந்து இன்று காலை வந்து விநியோகிக்கப்பட வேண்டிய பால் பாக்கெட்டுகள் வந்து காலதாமதம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல வந்து பால் முகவர்கள் நேரடியாக வந்து அவர்களுக்கு தேவையான பாலை வந்து வாங்கி சென்றிருந்தாங்க. அந்த இடங்களுக்கு பாதிப்பு இல்லைனாலும் அவர்கள் தரப்பிலிருந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இது போன்ற ஒரு போராட்டம் செய்வதாக இருந்தால் முன்கூட்டியே அறிவித்திருந்தால் உரிய ஏற்பாடுகள் வந்து நாங்கள் செஞ்சிருப்போம். திடீரென ஒரு போராட்டம் அறிவிப்பதனால மக்களுக்கு வந்து மிகுந்த பாதிப்பு ஏற்படும். பால் வந்து அத்தியாவசிய பொருளாக இருப்பதால் அவற்றை வந்து விநியோகம் செய்வதில் வந்து தாமதம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் இது போல ஒரு போராட்டங்கள் வந்து நடத்தக்கூடாது. அப்படி நடத்துவதாக இருந்தால் முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில காலை இந்த அதிகாலையிலே வந்து விநியோகிக்கப்பட வேண்டிய பால்கள் வந்து தற்பொழுது விநியோகிக்கப்பட வந்து தாமதம் வந்து ஏற்பட்டிருக்கு.
இஸ்லாம், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.